லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அழைத்து சொன்னார், ஒரு தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவுதான் ஒரு சமூகத்தை சீர்படுத்தும், ஒரு சமூகத்தை நேர்வழிப்படுத்தும். அங்கிருந்துதான் ஒரு சமூகத்தின் மாற்றம் துவங்கும். லுக்மான் தன்னுடைய மகனை அழைத்து முதலாவதாக பேசுகிறார். وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ. அடிப்படையை தன்னுடைய மகனுடைய உள்ளத்தில் பதிவு செய்கிறார். மகனே, இந்த உலகத்திலே நீ வருகை தந்ததற்கு காரணம், இந்த உலகத்திலே நீ பிறந்ததற்கு காரணம், இந்த உலகத்திலே நீ பிறந்து வாழ்ந்து மரணிப்பதற்குரிய அடிப்படை உன் இறைவன் தான். உன்னை படைத்தவன் அவன், உன்னை பரிபாலிப்பவன் அவன், உனக்கு உணவளிப்பவன் அவன், உன்னை காப்பவன் அவன், இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அளிப்பவன் அவன். மகனே, யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ், அவனுக்கு ஒருபோதும் இணையை ஆக்கி விடாதே. நான் உன் தந்தை, என்னை அல்லாதவரை நீ தந்தை என்று அழைப்பதை நான் விரும்ப மாட்டேன். இது உன் தாய், உன் தாய் அல்லாத ஒருவளை நீ தாய் என்று அழைப்பதை உன் தாய் விரும்ப மாட்டாள். உன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்க அவனை விட்டுவிட்டு படைப்புகளை இறைவனாக்கி விடாதே. லா துஷ்ரிக் பில்லா, அந்த படைப்புகளை ஒருபோதும் அவனுக்கு இணையாக்கி விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், மகத்தான பாவம் இணை வைப்புதான். இறைவன் அங்கீகரிக்க முடியாத ஒரு பாவம் இணை வைப்புதான். இறைவனால் படைக்கப்பட்ட படைப்புகளை இறைவனுக்கு நிகராக ஆக்குவதுதான் மிக மகத்தான பாவமாகும் என் மகனே. இறைவன் அதை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான்.